பண்ணு சாப்பிடுவான், காலேஜில பொண்ணையும் தூக்குவான். பண்ணு
மச்சான் பாரு.
இவரோட இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு தான் தெய்வம் தெய்வம் ஏதாவது சுய
வாயை முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
குழந்தை.
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
ஒவ்வொன்னுக்கும் ஒரு நேரம் இருக்கு. அது வரையிலும் ஒன்பது ஓட்டையும் இறுக்கி மூடிக்கிட்டு இருக்கணும். தெரியுதா?
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா. ஒண்ணும் இல்லடா. ஆண்டி, வாழைப்பழத்தை போட்டு என்ன ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க?
I'm always very hygienic, clean and neat.
வாழைப்பழம் ஒன்னாயிரம் ரூபாய் கொடுத்தா பொட்டிகள்லயே கிடைக்கும்.
கதையை இப்பதான் ஆரம்பிக்குது.
कहना गलत होगा, पर हमेशा के लिए सोने का मन।
ഏ, എന്താ ഇവിടെ? എന്താ ഇവിടെ എന്ന്?
He-Man, I am the master of the universe.
போய் அண்ணாச்சி கடையில இருந்து கால் கிலோ கருப்பு புளியும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வா, சரியா? போ.
கால் கிலோ கருப்பு புளி மஞ்சா தூளுடா. ஏ ஏ கால் கிலோ கருப்பு புளி மஞ்சா தூளுடா.
மச்சான் வந்தான்டா அன்னைக்கு அம்மா பள்ளியில போடுவாங்க முட்டை, அந்த கருப்பு நான் ஒரு பொட்டை அப்படின்னு சொன்னான். அப்புறம் அதை தூக்கி போட்டு சாப்பிட்டாங்க. நீங்களாம் இப்போ இரநூறு இரநூத்தி ஐம்பதுன்னு ஈஸியா அடிக்கிறீங்க. நாங்களாம் அந்த காலத்துல லோ ஸ்கோரிங் த்ரில்லர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மொத்தமே நூத்தி இருபது நூத்தி முப்பது தான் அடிப்போம்.
It's like a, it's like a suicide attack.
சின்னவனே.
அக்கா எங்க அக்கா?
அழகா முத்தத்தில் மனசு கொழு.
அது ஒரு பெரிய சுழல்றா. அந்த சுழல்ல நம்ம சிக்கிக்கவே கூடாது.
இந்த பாரு, பதினெட்டு வருஷமா நான் வர்றதுக்கு முன்னால போட்டியை முடிச்சு முடிச்சு கப்பே தராம ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
நான் நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். பத்து வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் தலைவா.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது, கிடைக்கும்.
வெட்ட போறேன்டா உன்னை.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ பயவுல சவுண்ட் ஓவரா இருக்கு. என்ன
எல்லாரும் அப்படியே எனக்கு ஒரு லாலிபப் வாங்கி கொடுங்க, வாயில வச்சுக்கிட்டு சூப்பிக்கிட்டே போறேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு இடத்துக்கு போறோம். எட்டு மணிக்கு மூணு லட்சத்தை வாங்குறோம்.
நாம போட போறது என்னவோ அஞ்சு லட்சம் தான், ஆனா நமக்கு கிடைக்க போறது பதினஞ்சு கோடி.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீங்க சொல்ல வரத விடுங்க ஃபர்ஸ்ட். நான் சொல்ல வர நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆக்சுவலா வந்துட்டு நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல
நான் என்ன சொல்ல வரேனான்றது தான் நீ கேட்கவே மாட்டீங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ என்ன சொல்ல சொல்லுங்க.
மச்சான், உனக்கு எதுல தாண்டா இன்ட்ரெஸ்ட் இருக்கு?
எதுலையுமே ஆர்வம் கிடையாது, ஸ்போர்ட்ஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் ஒரு மாதிரி எருமாடு மாதிரி சுத்திட்டு இருப்பேன். அப்படியே.
ஏதோ ஒரு நாள் கிரவுண்ட் ஓடி முடிச்சுட்டு வந்து என்னை தொட்டு பாக்குறேன், குறைச்சிட்டு நானே நல்லா இல்ல பாத்துக்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சமா குறையற, சரியா? வீடு கட்டணும், உனக்கு யாராச்சும் கான்ட்ராக்டர் தெரிஞ்சா சொல்லுப்பான்னு சொன்னாங்க. நானே எனக்கு தூத்துக்குடிய கொத்தனார் ஒருத்தர் தெரியும்னு சொன்னேன். அதுக்கு போட்டு அடிக்கிறாங்கப்பா.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.